ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட நிலைமை இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் தோத்தா கூட பரவாயில்ல, இந்தியா கிட்டேயாச்சும் தோற்று போங்கடா, இப்படி கத்துக்குட்டி அணிகள் கிட்டலாம் வந்து தோற்று போகிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. யூஎஸ்ஏவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையான போட்டி ஃபர்ஸ்ட் அண்ணன் பாகிஸ்தான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருப்பாங்க. அடுத்த அண்ணன் யூஎஸ்ஏ பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஒரு ஓவரில் அவங்களுக்கு வந்து பதினஞ்சு ரன்கள் வந்து தேவைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி சூழலில் கடைசி ஓவரை வந்து ஹாரிஸ் ராஃப் கிட்ட வந்து பாபர் அசாம் வந்து கொடுத்துருப்பாரு. அவரும் நல்லா தான் போட்டிருப்பாருன்னு வச்சுக்கோங்க. முதல் மூணு பால் வந்து மூணு சிங்கிள் தான் வந்து ஆடி இருப்பாங்க. அப்போ வந்து கடைசி மூணு பந்தில் வந்து பன்னெண்டு ரன் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி நிலமை இருந்தப்ப நாலாவது பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாங்க யூஎஸ்ஏ. அப்போ வந்து கடைசி ரெண்டு பந்தில் பார்த்தீங்கன்னா ஆறு ரன் அடிக்கணும். அஞ்சாவது பந்தில் ஒரு சிங்கிள் அடிச்சிருப்பாங்க. கடைசி பால்ல அஞ்சு ரன் அடிக்கணும், ஒரு ஃபோர் அடிச்சு விட்டுருப்பாங்க. இதனால போட்டி ட்ரால முடிஞ்சு அதுக்கப்புறம் சூப்பர் ஓவர் வச்சு அந்த சூப்பர் ஓவரில் பாகிஸ்தான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ராஸை வாரி வழங்கி இதனால பார்த்தீங்கன்னா அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் யூஎஸ்ஏ வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ யூஎஸ்ஏ வந்து கம்ஃபர்டபுளான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ரெண்டு கேமில் ஆடி ரெண்டுலையும் ஜெயிச்சு இந்தியாவோட நம்பர் ஒன் இடத்துல வந்து இப்போதைக்கு யூஎஸ்ஏ தான் இருக்காங்க. ரன் ரேட்டையும் ப்ளஸில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நாலு பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாங்க. அநேகமாக யூஎஸ்ஏ அடுத்த சுற்றுக்கு வருவதற்கான வாய்ப்பு இப்போதைக்கு பாகிஸ்தானை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி சூழலில் பாகிஸ்தான் தோத்தோன்னா பார்த்தீங்கன்னா பெண் ரசிகை ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதை வந்து கொஞ்சம் கூட நாங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பாகிஸ்தான் டீமை சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்குறோம். ஆனால் வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து எங்களை வந்து ஏமாற்றம் அளிக்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ வந்து கப்பு வாங்குவாங்க அப்படின்னு நினச்சி நாங்கள் வரும்பொழுது இந்த மாதிரி வந்து சின்ன அணிகள்கிட்ட தோக்கிறத எங்களால் வந்து ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு புறம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஜெர்சியை வந்து அப்படியே மடித்து வச்சு அதை வந்து பயங்கரமாக வந்து கத்தி அந்த தோல்வியை வந்து தாங்கிக்க முடியாமல் ரசிகர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு உலகக்கோப்பையில இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கு சோகமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் வந்து இருக்கு. நன்றி.